ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மரத்துலேருந்து பறிச்சுட்டு வந்த இந்த மாங்காயெல்லாம் எப்படி வீட்டில் இயற்கையான முறையில் பழுக்க வைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். பழுக்க வைக்கிறதுக்காக நம்ம மரத்துலேருந்து மாங்காய் பறிக்கும் போது இது மாதிரி நல்லா தேர்ன மாங்காவாக பார்த்து பறிச்சுக்கோங்க. அதுதான் வந்து அழுகாமல் பழுக்கும். இந்த மாங்காய் பார்த்தோம்னா லைட்டாக மரத்திலே கொஞ்சம் பழுத்தே இருந்தது. ஒரு நியூஸ் பேப்பர் எடுத்து அதில் இந்த மாங்காய் வச்சு நல்லா வந்து டைட்டாக காற்று போகாமல் சுற்றி எடுத்துக்கலாம். மாங்காவும் இது மாதிரி நியூஸ் பேப்பரில் சுற்றி எடுத்துக்கலாம். டக்குல இது மாதிரி சுற்றி எடுத்த மாங்காவை இப்போ நம்ம வீட்டில் மூட்டையில் அரிசி வச்சுருந்தோம்னா அந்த அரிசிக்குள்ளே இது மாதிரி வச்சிடலாம். எல்லா மாங்காயும் அரிசிக்குள்ளே வச்சுட்டு நம்ம அரிசியை மேலே நல்லா போட்டு இது மாதிரி மூடி விட்டுறலாம். வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இது மாதிரி டைட்டாக கட்டி வச்சிடலாம். அஞ்சு நாள் வந்து டைட்டாக மூடி வச்சோன்னா மாம்பழம் குப்புன்னு பழுத்துரும். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.